Hi friends, இன்னைக்கு நம்ம என்ன விலாக் பார்க்க போகிறோங்க பார்த்தீங்கன்னா,
Hi friends, date ம் Hi friends,
சரி okay. hi friends, இன்னைக்கு வந்து eighth April two thousand twenty five. இன்னைக்கு நம்ம என்ன விலாக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் நான்வெஜ் Special தான், ஆட்டுக்கால் சூப்பு.
non veg special. ஆ இருங்க, கபாலும் உடைச்சிடக்கூடாது.
ஓ ஓகே ஓகே ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம நான்வெஜ் ஸ்பெஷல் செய்ய போகிறோம்னு சொல்லலாம். இன்னைக்கு லஞ்சுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணுறோம், என்னெல்லாம் நான்வெஜ் செய்ய போகிறோம், எப்படிலாம் பண்ணுறோம் அப்படின்றத வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ம் பார்க்கலாம்.
இருங்க இருங்க, ரெண்டு செகண்ட் தான், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுறீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து லஞ்சுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஃப்ரெண்ட்ஸ் ஆட்டுக்கால் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு. ஆட்டுக்கால் சூப்பு, அதுக்கப்புறம் வந்து அந்த சூப் எடுத்துட்டு மிச்சம் இருக்கிற அந்த ஆட்டுக்கால்லாம் வச்சு ஃப்ரை மாதிரி பண்ண போகிறேன். ஏன்னா வந்து அதில் குழம்பு வச்சோம்னா பசங்க யாருமே சாப்பிட மாட்டாங்க, அதால் அதை ஃப்ரை பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்கன் வந்து லைட்டாக அந்த செமி கிரேவியாக பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் வந்து எறா இருக்குது, எறா சிக்ஸ்டி ஃபைவ் என்ன வேணும்னு தெரியல, பசங்களை கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணலாம். இப்போ வந்து நம்ம ஒவ்வொன்றா வந்து டக்கு டக்குன்னு ஆரம்பிக்கலாம், டைம் ஆயிடுச்சு. ஆட்டுக்கால் வந்து முதல்ல வேக வச்சு எடுத்துக்கிறேன், அதிலிருந்து சூப் எடுத்துக்கலாம். சிக்கன் கிரேவியும் இப்போ ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கு வந்து மசாலாலாம் எடுத்து வச்சுட்டேன். சிக்கன் கிரேவிக்கு வந்து கிராம்பு, ஏலக்காய், பட்டை, கல்பாசி, கசகசா, அதுக்கப்புறம் வந்து சோம்பு, இதெல்லாம் போட்டு நம்ம இந்த பக்கம் மசாலா வறுத்துக்கலாம். இந்த சைடு ஒரு சைடு வந்து நம்ம சிக்கன் கிரேவிக்கு ரெடி பண்ணலாம். அதுக்கு வந்து வெங்காயம் கட் பண்ணியாச்சு, கருவேப்பிலை, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி எல்லாம் அரைச்சி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். டக்கு டக்கு டகால் டகால்னு பண்ண வேண்டியதுதான். இந்த பக்கம் வந்து மசாலா வறுத்துக்கலாம். சிக்கன் கிரேவிக்கு வந்து மசாலா வறுத்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ஆட்டுக்கால் வேக வச்சு எடுத்தாச்சு. இதில் இருக்கிற தண்ணி வந்து சூப்புக்காக வடிச்சுக்க போகிறேன். இதை வந்து சூப்புக்கு வடித்து எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு, ஒரு ஏழு விசில் விட்டாச்சு, நல்லா வெந்துருச்சு. இது வெறும் உப்பு மட்டும் போட்டு வேக வச்சேன். இந்த தண்ணியை வந்து நம்ம சூப்புக்கு எடுத்துக்கலாம். இப்போ வந்து முதல்ல தாளிப்பு போட போதில் கிரேவிக்கு வந்து லாஸ்ட்டாக தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் இதெல்லாம் வந்து வதக்கிக்கலாம். ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதை போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு மூணு பச்சை மிளகா. இது இந்த பக்கம் வதங்கிட்டே இருக்கட்டும். இதில் வந்து மசாலாவில் ஒரு மூணு காஞ்ச மிளகா, தனியாக கொஞ்சம் போட்டிருக்கிறேன். இதை வந்து வறுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், குழம்புக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா நம்ம முதல்ல கொஞ்சம் போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ் எப்போவுமே. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தாளிப்பில் போடுவேன். ஏன்னா வந்து முடிஞ்ச வரையும் முதல்ல போட்டோம்னா அந்த வேக வேக அந்த தண்ணியில் நல்லா அந்த சாறு இறங்கிடும். நம்ம கருவேப்பிலை எடுத்து போட்டாலும் வந்து அதோட ஜூஸ் வந்து நமக்கு அந்த தண்ணியில் இறங்கிடும். அதால் எப்பயுமே வந்து கருவேப்பிலை வேணுன்ற அளவுக்கு போட்டுடுவேன். தாளிப்பில் அப்புறமா கொஞ்சமாக போடுவேன். தக்காளி வந்து ஊற்றிக்கலாம். தக்காளியை அரைச்சிக்கிட்டேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வறுந்துருச்சு மசாலா.
ம்
ம் இதை வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து மசாலா அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து மிளகா பொடி, தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டிருக்கிறேன். உப்பு கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். அப்புறம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் ஆயிடுச்சு. பாக்கெட் இப்போ தான் பிரித்தேன். இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு வேக விட்டுறலாம். வந்து அரைச்சி எடுத்தாச்சு. ஆட்டுக்கால் வேக வச்சு தண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து எதுவும் போட போதில்லை ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து வெறும் உப்பு, மிளகுத்தூள். கால் வேக வைக்கும் போதே நான் கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் மிளகுத்தூள் அரைச்சேன். மிளகுத்தூள் போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டாச்சு. இது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எதையும் மசாலா அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க போதில்லை. அப்படியே குடித்தாலே பிடிக்கும் எங்களுக்கு. ஒரு சில டைமில் வந்து வெங்காயம் தக்காளி போட்டு மசாலாலாம் போட்டு வைப்பேன். இன்றைக்கி வந்து பிளைன் ஆட்டுக்கால் சூப்பு தான், வெறும் உப்பு மிளகு தூள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கொதிக்க விட்டுட்டு இதை வந்து குடிக்க கொடுத்துடலாம். இந்த பக்கம் வந்து சிக்கன் வேகட்டும். ஆட்டுக்கால் வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. இதை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் ஆட்டுக்கால் வந்து ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். அதுக்கு வந்து வடகம் முதல்ல வந்து தாளி போட்டுடுறேன். ஏன்னா வந்து ஆட்டுக்கால் வெந்துருச்சு ஏற்கனவே, அதால் தாளிப்பு முதல்ல போட்டுடலாம். ஏன்னா ரொம்ப நேரம் ஒன்றும் கொதிக்காது, அதால் முதல்ல தாளிப்பு போட்டுடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஆட்டுக்காலுக்கு தாளிப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறேன்.
கொஞ்சமாக சீரகம். சிக்கன் மசாலாவுக்கு வந்து நான் மிளகுத்தூள் மெ சீரகத்தூள் சேர்த்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதால் வந்து அரைச்ச அரைச்சதில் வந்து நான் மிளகு சீரகம் போடல. என்னடா போடலன்னு நினைக்காதீங்க. அரைச்சி வச்சுருக்கிற தூள் இருக்கிறதுனால நான் அப்படியே தூளை ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து வடகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இந்த வருஷம் வச்ச வடகம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் சரி வெங்காயம், கருவேப்பிலை. இது எப்படின்னா அப்படியே தொக்கு மாதிரி செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். தொக்கு மாதிரி பண்ணோம்னா கால் வச்சு கொஞ்சம் பிசைஞ்சும் சாப்பிட்லாம், ஃப்ரை மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பண்ணுறேன். ஆட்டுக்கால் அந்த மாதிரி பண்ணுறேன். இப்போ கொஞ்சம் நேரம் வதங்கிட்டோம். சட்டியில் வச்சாலே வந்து அது ஒரு மாதிரி நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நம்மளோட ஃபீலாக இல்லை உண்மையாகவே அதுக்கு டேஸ்ட் இருக்குதான்னு தெரியல. ஆனால் வந்து நான்வெஜ்லாம் வந்து சட்டியில் செஞ்சால் உண்மையாகவே நல்லா இருக்குது. மோஸ்ட்லி நான்வெஜ்னால் சட்டியில் தான் செஞ்சிடறது நான். இப்போ மஞ்சத்தூள் காலி ஆயிடுச்சு. இந்த ரிலையன்ஸில் வாங்கினோம்னா சின்ன பேக்கிங்கே இருக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே பெருசு பெருசாக இருக்குதா. இதை விட இன்னும் கொஞ்சம் சின்ன பேக்கு தான் வாங்குவேன் மஞ்சத்தூள் பொதுவாக பூச்சி விழாமல் இருக்கும் அப்படின்றதுக்காக. எல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. சரி, இப்போ வந்து வெங்காயம் வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஏதாவது இன்னொரு வேலைக்கு போனோம்னா இது விட்டுடுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து தக்காளி ஒரு ரெண்டு அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்றேன். இதில் இப்போ மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தனியாத்தூள். காலில் வந்து உப்பு ஒரு அரை உப்பு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வேக வச்சது. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். மசாலா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலா வந்து பச்சை வாசம் போகணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது எப்படின்னா கொஞ்சம் தொக்கு மாதிரி வரும். காலில் அப்படியே கடித்தாலும் மசாலா நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். இல்லை கால் வச்சு சாதம் பிசைஞ்சும் சாப்பிட்ற அளவுக்கு லைட்டான தொக்கு மாதிரி நான் வைக்கிறேன்.
இப்போ இது கொதிச்சதும் கால் சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து மட்டன் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். ஏன்னா வந்து இதுக்கு தனியாக வந்து மசாலா எதுவும் அரைக்கலை. நான் சிக்கன் கிரேவிக்கு தான் மசாலா அரைச்சி வச்சுருக்கிறேன். இதுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக இருந்தாலே பரவாயில்ல, ரொம்ப மசாலாவாக இருந்தால் பிடிக்க மாட்டேங்குது. அதில் மட்டன் மசாலா மட்டும் கொஞ்சமாக சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சிக்கன் வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்கிறோம், அதை சேர்த்துடலாம். இது அப்படியே கொட்டினோம்னா நல்லா கொதிச்சிட்டு இருக்கிறதுனால கட்டி விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி ஊற்றிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம மசாலா அரைச்சதை பவுட்ரு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி இதில் சேர்த்துக்கிறேன். கட்டி விழாமல் இருக்கும், அதுக்காக தான்.
பசங்க வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் எடுத்தாவே வந்து கொஞ்சம் கிரேவியாக பண்ணுறாவே அவங்களுக்கு வந்து செட் ஆகாது.
ஆமாம்,
ஆனால் இப்போ வேற இப்போ ரெண்டுமே கிரேவியாக வேற இருக்க போகிற.
இது கிரேவி இல்லைங்க, தொக்கு மாதிரி தான் வரும். சிக்கன் கூட வந்து ஒரு மாதிரி செமி கிரேவி மாதிரி தான் இருக்கும், ரொம்ப அதிகமாக வராது. ரொம்ப நாள் ஆயிடுச்சு இவங்க இதுனாலே ஓடுதுங்க கிரேவினாலே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஆட்டுக்கால் போட்டுக்கிறேன். மசாலா நல்லா கொதிச்சிருச்சு.
ஆட்டுக்கால் குழம்பு நல்லாவே இருக்காது.
அவனுக்கு ஆட்டுக்காலே பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். சாய்க்கு கிரேவி இல்லை, அப்படியே அந்த கால் சூப்பு எதுவுமே குடிக்க மாட்டேங்கிறான்.
இங்கே பாருங்க, அந்த தம்பி ஒரு கமெண்ட்
இடையில ஒரு நாள் மட்டும் அந்த சூப்பு கொஞ்சம் குடித்தான், அதுக்கப்புறம் வேணாங்கிறான், சூப்பும் குடிக்க மாட்டேங்கிறான்.
என்ன சூப் செஞ்சுனே இருக்கிறாங்க இவங்க, என்னதான் பண்ணுறது?
இரு, உனக்கு டேஸ்ட் பிடிக்குதா இல்லையான்றது தான் மேட்ரு. எல்லாரும் செய்யறது இல்லை.
சூப் என்ன செய்யறியா இல்லையா அதை சொல்லு நீ.
சூப்பு பிடிக்குதா இல்லையா?
சூப் என்ன செய்யறியா இல்லையா அதை சொல்லுங்க சரிங்களா?
என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொருத்தருக்கும் கால் வலி கை வலின்னு இருக்கிறோம். ஏதாவது சூப்பாவது செஞ்சு கொடுக்கலான்னு பார்த்தா இவங்க இன்னும் சூப்பே செய்ய வேணாம், வெறுப்பாக இருக்குது அப்படின்ட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வந்து
காலையில் ஒரு ரெண்டு வாரமாக சூப்பாக செஞ்சு தள்ளிட்டு இருக்காங்க.
லாஸ்ட் வீக் வந்து நம்ம அந்த என்னது அது பேர் மொடாட்டு கிழங்கு சூப் வச்சோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் வந்து இடையில அப்பா வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஈவினிங் டைமில் வீட்டில் டீ குடிச்சிட்டேனாங்களா, அதால் டக்குன்னு வந்து வெஜ்ஜு சூப் செஞ்சு கொடுத்துட்டேன்னா அன்னைக்கும் உடனே ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான், ஆனாலும் அவங்களுக்கு உடனுடனே செய்கிறீங்க அப்படின்றாங்க.
ரெண்டு வாட்டியா? எத்தனை வாட்டி செஞ்சுருக்காங்க? நேற்று கூட ஏதோ செஞ்சது தானே?
நேற்றுக்கு என்ன பண்ணோம்?
நேற்று கூட ஏதோ செஞ்சீங்க சூப். அவங்க நேற்று முந்தா நேற்று இறச்சி வச்சிருந்தீங்களே வெஜிடபிள் சூப்புன்னு செஞ்சு.
என்ன சூப்பு?
நெஞ்செலும்பு சூப்,
ஆமா ஆமாண்டா, அது மறந்துட்டேன்.
நெஞ்செலும்பு சூப்பு செஞ்சோம்.
நெஞ்செலும்பு ஃப்ரெண்ட்ஸ், அம்மா அம்மாவுக்கு கால் ரொம்ப முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதால் கால் வலிக்குது வலிக்குதுங்கிறாங்களா, ஏதாவது நம்மளால முடிஞ்ச வரையும் ஏதாவது செஞ்சு கொடுக்கலாமேன்னு செய்கிறோம். ஆனால் அது வந்து இவங்களுக்கு சூப்பா வேணவே வேணாம், நீங்கள் வச்சுங்க குடிங்கப்பா, எங்களுக்கு வேணாம் அப்படிங்கிறாங்க. சரி போடா, நீ குடிக்கலனாலும் பரவாயில்ல அப்படின்னு விட்டுறது தான்.
சாய், நீ கொஞ்சம் பெரியனா வந்தேன்னு வச்சுக்க, நிஜமாக என்ஜாய் பண்ணுவேன் சாய் இந்த சூப்பை.
ஆமாம், சூப்புலாம் என்ஜாய் பண்ணுவேன். அவனுக்கு பிடிக்கும் அந்த மாதிரி வெஜ்ஜு அதெல்லாம் வந்து ஹோட்டலுக்கு போனாலே சூப்பு கேட்குறவன் இவன் தான்.
இந்த வயசு அந்த மாதிரி.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆட்டுக்கால் வந்து ரெடி ஆயிருச்சு. இதை மிளகு தூள் கொஞ்சம் தூவிக்கிறேன்.
மிளகுத்தூள், அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி கொத்தமல்லி தூவிக்கலாம், கருவேப்பிலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நிறுத்தியாச்சு. இப்போ சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. இதுக்கு தாளிப்பு போடணும் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் தாளிப்பு போட்டுடலாம். கடுகு போட்டிருக்கிறேன், ரெண்டு காஞ்ச மிளகா, கடைசியாக நம்மளோட ஸ்டைலில் வடகம், கடைசி வந்து நம்ம வடகம் சேர்த்துக்கலாம். வடகம் வந்து நல்லா பொரிஞ்சிருட்டோம். பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுப்பு நிறுத்திட்டு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக மிளகு தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கிண்டி விட்டுட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. இது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா இன்னும் கொஞ்சம் திக்காயிடும்.
இன்னும் கொஞ்ச நேரம் ம்
நல்லா திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா கொஞ்சம் தண்ணி வத்தின மாதிரி கெட்டியாயிரும்.
கொஞ்சம் கெட்டியாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து குழம்பு ரெடி ஆயிருச்சு, ஆட்டுக்காலும் ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து சிக்கன் குழம்புல வந்து கொத்தமல்லி போட்டுடலாம். இப்போ சூப்புலேயும் வந்து நம்ம கொத்தமல்லி போடல இன்னும். சூப்புல கொத்தமல்லி நல்லா தாராளமாகவே போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்படி நல்லா அந்த வாசம் சூப்பராக இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம எல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் எறா வந்து பெண்டிங்கில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நைட்டுக்கு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு. ஏன்னா வந்து லேட் ஆகுது. சரி, இது வரையும் முடிச்சுட்டு எறா நைட்டுக்கு பண்ணிக்கலான்னு விட்டாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வடித்தாச்சு. அதுக்கப்புறம் CHICKEN GRAVY, ஆட்டுக்கால் வந்து சூப்பராக அந்த ஒரு தொக்கு மாதிரி செம்மையாக வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் ஆட்டுக்கால் சூப் ரெடி ஆயாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வெயிலுக்கும் நல்லாயிருக்கும், நான்வெஜ் சாப்பிட்டா தயிர் சாப்பிட்லன்னா எப்படிங்கிற மாதிரி தயிர் சேர்த்துக்கலாம் அப்படின்னு தயிர். இதெல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி லஞ்சுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லா வீடியோவும் வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் வந்து இது வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வீடியோஸ்லாம் வந்து நிறைய போட்டிருக்கோம், பாருங்கள். பழைய வீடியோக்கள் நிறைய, ஆமாம், தினமும் பார்த்துட்டே இருந்தாலும் மறக்காமல் வந்து நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நிறைய வீடியோ இருக்குது, ஒவ்வொன்றா நீங்கள் தினம் ஒன்று பார்த்தா கூட பார்க்கலாம்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. புதுசாக பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் வந்து வெளியே காற்று வாங்கிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட போகிறோம். இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா செவன் ஆயிடுச்சு. இருந்தாலும் வந்து ஸ்நாக்ஸ் டைமுன்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து மசால் பூரி வாங்கிட்டு வந்தார். இந்த பூரி வந்து நம்ம வீட்லேயே இருந்தது. மசால் பூரி செய்யலான்னு ஒரு முறை வாங்கிட்டு வந்தேன், அது இருந்துச்சு. பானி கொடுத்துருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்பயாவது வாங்கினா அந்த ஒரு கடையில் தான் வாங்குவோம். எப்பயுமே வந்து பானி ஒரு பாக்கெட் கொடுத்து அனுப்புவாங்க. இந்த முறை என்னமோ ரெண்டு கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க.
ரெண்டா?
அதால் என்ன பண்ணலான்னா மசால் பூரி இது எடுக்காமல் இது வந்து வீட்டில் நல்லா பெருசு பெருசாக சூப்பராக வரும். வீட்டில் இருக்கிறது போட்டுக்கலாம். மசால் பூரிக்காக வாங்கின பூரி யூஸ் பண்ணோம்னா பானிக்கு
கோல்கப்பா.
பிசு பிசானு இருக்குதுப்பா.
அது மசால் பூரிக்கு பத்தாது போயிடும். அதால் வந்து வீட்லேயே கொஞ்சம் போட்டுக்கலான்னு போட்டுக்கிட்டேன். இதை வந்து வீட்டிலே போட்டுக்கிட்டேன். இது வந்து பானிபூரிக்காக, இது வந்து மசால் பூரி. அது ஒன்றும் பிரித்து போடல. முதல்ல எங்களுக்கு பிடிச்சது பானிபூரி. பானிபூரி சாப்பிட்ரு போகிறோம்.
ம்.
ம் இந்தாங்க, இதில் இதில் ஓ
ஸோ இந்த ரெண்டு பானியுமே வந்து இலவசமாக கொடுக்கப்பட்டாங்க, கொடுக்க கொடுத்துட்டாங்க இலவசம்.
ம் இதில் ஊற்றுங்க.
எதுக்கு அது?
இலவசம்.
நிறைய வாங்கணும்ல,
ஆஹா,
ரெகுலர் கஸ்டமர்.
மாமூலாக
எதனால அது? ரெகுலர் கஸ்டமர் நாங்க.
ஒரு முறை கௌசியில் ஒரு முறை நாங்கள் போனோம்.
நிறைய வாங்கினதுனால ஃப்ரீ.
அப்போ வந்து பானிபூரி பார்சல் இல்லை அப்படின்னாங்களா. அப்போ திரும்ப அவங்களுக்கே மனசு கேட்காம கொஞ்சம் கொடுத்தாங்க. அதில் இருந்தே நம்ம போனோம்னா ஒரு பாக்கெட் மட்டும் பானி கொடுப்பாங்க. நம்ம மசால் பூரி தான் கேட்போம் ஆக்சுவலாக. இன்னைக்கு கூட மசால் பூரி தான் கேட்டார். ஆனாலும் அவங்களே ஒரு பாக்கெட் கொடுத்துருவாங்க.
ரெண்டு பாக்கெட் ஊற்றுறாங்க.
இன்னைக்கு வந்து ரெண்டே கொடுத்துருக்குறாங்க.
இந்த வாட்டி இலவசமாக ரெண்டு பாக்கெட்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் பானிபூரி சாப்பிட்றோம். இந்த குட்டி இந்தாங்க, ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கங்க.
வச்சுட்டு சாப்பிடலாம்.
சூப்பராக
சை, எல்லாத்தையும் ஓரம் கட்டிக்கணும் புக்கெல்லாம்.
லாக்கிங்
கையில் வச்சுங்க, லீக் ஆகாது.
ஆமாம்.
ம்
அட்டை மாதிரி முடியும். சத்தம்.
அண்டா இங்க பாருங்க, அண்டா.
அண்டா குண்டா.
கொஞ்சம் அந்த மசாலா இது போடலாமா?
வாய் பிடிக்கவே பிடிக்காது போல இருக்குது. அவ்வளோ பெருசு இருக்குது இல்லை அந்த அப்பளம். இந்த என்னது அந்த பேர் பூரி, பூரினே சொல்ல முடியாது, அப்பளம் மாதிரி தான் வித்தியாசமாக இருக்குது அந்த ரெடிமேடாக வாங்குறது.
அந்த இது கொஞ்சம் போடலாம், நல்லா இருக்கும்.
வந்து பானிபூரி சாப்பிட்டு எல்லாம் மசால் பூரி வேணான்னிட்டாங்க. சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து லெமன் ஜூஸ் போட்டுட்ருக்குறோம். ஐஸ் க்யூப்லாம் போட்டாச்சு. ஐஸ் வந்து நல்லா மெல்ட் ஆயிருச்சு.
என்ன வேஸ்ட் இது?
புளிங்க இப்போதான்டா கரெக்டாக இருக்குது.
ஏன்
சூப்பராக இருக்குடா. Super super super.
கையில் இருக்கிற கை கை பக்கம்லாம் சேர்த்துட்டாங்க.
ம்
சுத்தமாக தானே இருக்குது. இதெல்லாம்
என் கண்ணுக்கு தான் தெரியுதா?
ம்.
அந்நியம்
எடுத்துக்கோங்க.
இந்த சார் இந்த பானிபூரி தான் நல்லா சாப்பிட்றோம். இந்தா இந்த குட்டியா
வேணாம் வேணாம் வேணாம், நீ சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு வயிறு வேணுங்குது.
ஏன்டி என் கால் காட்டுற? அதுதானே நவுறேன்.
சொல்லி
நான் அதுதான் நவுறேன். உனக்கு புரியல, புரியல நினைச்சேன்.
ம்
எடுத்துக்கோ.
பால் என்ன நல்லா
இதோ அது எடுத்துக்கோ, நீ கையில வர வச்சு. வெக்க வர இடம் இல்லை எனக்கு. வரேனா?
ம்
செய்து தம்பி பாவலர்.
செம்மையா இருக்குது.
சூப்பராக இருக்கு.
பானிபூரி வந்து காரம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாவே காரமாக இல்லை. ஆனாலும் கொஞ்சம் ஜூஸ் வந்து இது ஈவினிங்கே போட்டோம்.
காரம் இல்லையா? அதான் நம்ம எல்லாம்.
கௌசி ஜனனி தான் போட்டு வச்சுருந்தா, ஈவினிங்கே குடுக்கலான்னு போட்டா, ஆனால் குடிக்கவே இல்லை. சரி இப்போ மேலே வந்து குடிக்கலாண்டான்னு எடுத்துகிட்டு வந்தோம். கரெக்டாக வந்து காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. பானிபூரி சாப்பிட்டு ஜூஸ் குடிக்கிறது எம்மியாக இருக்குது.
முதல்ல வந்து கொஞ்சம் புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதுக்கப்புறம் லெமன் பிழிஞ்சிட்டு அப்புறம் சர்க்கரையும் கம்மியாக இருந்தது.
அது எதுக்காகன்னு நான் சொல்கிறேன், ஐஸ்
ம்
Ice cube.
Cube போட்டா அதில் வந்து கொஞ்சம் புளிப்பு
ம்
டைலூட் ஆயிடுச்சு.
கம்மியாச்சு.
வா சுகரும் கம்மி கம்மியாக தான் இருந்தது.
ஆமாம், சூப்பராக இருக்குது.
இப்போ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிட்டோம், சூப்பராக இருக்குது.
சாயந்தரமே போட்டு ஃப்ரிட்ஜில் இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் சுகரும் அந்த லெமனும் ஐஸ் க்யூப் போட்டதுனால கொஞ்சம் மைல்டாக இருந்தது. சரி இன்னும் ஒரு லெமன் புழிஞ்சி கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கிட்டோம், செம்மையாக இருக்குது.
சூப்பர், செம்ம டேஸ்ட்.
ஜனனி தான் இதெல்லாம் ஜூஸ் ஐட்டங்க அதெல்லாம் வந்து அப்பப்போ போட்டு வச்சிருவா, நமக்கே தெரியாது.
ஜனனி தான் ஸ்பெஷலிஸ்ட்.
அப்புறம் டக்குன்னு எடுத்துன்னு வந்து கொடுப்பா. அப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் நமக்கு அந்த வெயில் நேரத்தில்.
எங்கள் வீட்டில் வந்து கேர் டேக்கர்னு ஜன்னி தான்.
ஆமாம்,
எல்லாத்துக்கும் என்னென்ன வேணுமோ எல்லாம் கரெக்டாக பண்ணிடுவார். இந்த டைமுக்கு எது எதெல்லாம் செய்யணுமோ அந்தந்த டைமுக்கு எல்லாம் பண்ணி
அழகாக டீ போட்டு நம்ம எடிட் பண்ணிட்டு இருந்தா அழகாக டீ போட்டு எடுத்துட்டு வந்து கொடுப்பா. சொல்லவே மாட்டா, வேணுமான்னு கூட கேட்க மாட்டா, அவளே போட்டுன்னு வந்து கொடுப்பா. அந்த டைம்ல நமக்கு அப்பா நல்லா இருக்குதே அப்படிங்கிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி வந்து ஜூஸு டீ அதெல்லாம் வந்து யார் யாருக்கு எப்போ தேவைப்படும்னு அவளுக்கு மைண்டு எப்படி தோணுமோ எடுத்துன்னு வந்து கொடுத்துருவா.
வீட்டை வந்து பெருக்கி கூ கூட்டிட்டு அதுக்கப்புறம் போய் தண்ணிலாம் தெளிச்சுட்டு போய் கோலம்லாம் போட்டு வந்துடுவா.
கோலம் போடுறது.
போய் விளக்கெல்லாம் கூட ஏற்றிட்டு வந்துடுவா ஈவினிங் ஆனால்.
ம்
Emission of radiation by self disintegration of nucleus, emission of radiation.
evening routine வந்து கேர் பண்ணி பண்ணுவா.
This process.
வீடு க்ளீன் பண்ணுறது, விளக்கேத்துறது.
ஜென்னி ரியாக்ஷன்.
கேட்டுட்டு இருக்கேங்க.
என்ன சொல்றது தெரியலங்க எனக்கு.
நோ கமெண்ட்ஸுங்க, No comments.
புல்லரிக்குது ஜனனிக்கு.
ஆ அப்படி இல்லை, நார்மலா செய்யற விஷயம் தான். அதில் வந்து புதுசா சொல்றதுக்கு எதுவும் இல்லை.
அவ பெருந்தன்மை அது. ஆனா வந்து இந்த சின்ன பிள்ளையா இருக்கும்போது அதெல்லாம் நம்ம கேர் பண்ணி அவ பண்ணும்போது நமக்கு நல்லா இருக்குதுல்ல.
ஆனால் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக அப்ரிஷியேட் பண்ணி தான் ஆகணும்.
அப்ரிசியேஷன்லாம் வந்து நான் அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட்லாம் பண்ண மாட்டேன்.
மாட்டேன்.
அப்ரிசியேஷன் வந்து நான் மோஸ்ட்லி எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டேன்.
ம்
பண்ணாலும் சந்தோஷப்படுவேன்.
ம் யார் எது செஞ்சாலும் அதை நினச்சி பார்க்கணும், சொல்லி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் அவங்க படுற கஷ்டத்துக்கு அதுக்குண்டான பரிசு. அதுதான் நம்ம அவங்கள சொல்லும்போது அந்த ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்க, அதுதான். கண்டிப்பாக வந்து ஒருத்தர் ஒரு சில எந்த வேலையாக இருந்தாலும் நமக்கு கேர் பண்ணி பண்ணும்போது அதை நம்ம வந்து பாராட்டணும். அதுதான் ஒரு நல்ல ஒரு ஹேபிட். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. புதுசாக பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
பாய்.
பாய்.